வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி. என்னை மறைங்க, நீங்கள் பேசுங்க, உம்முடைய நாமத்தை உயர்த்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னவர் இன்றைய தினம் நீங்கள் புறப்பட்டு போகிற காரியம் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், வேலைகள், ப்ரொமோஷன் எல்லாவற்றுக்கும் உங்களுக்காக பரலோகத்திலிருந்து ஒரு வழி திறக்கிறது. அதை சுதந்தரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இறை வார்த்தைக்கு போகலாம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்று பத்து படிப்போம்.
சாதோக்கின் சந்ததியானாகிய அசரியா என்னும் பிரதான ஆசாரியன் அவனை நோக்கி, இந்த காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர தொடங்கினது முதல்
ம் ம் இந்த காணிக்கையை ஆலயத்துக்கு கொண்டு வர தொடங்கின முதல்
நாங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம், இன்னும் மிச்சமும் இருக்கிறது.
சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம், இன்னும் மிச்சம் இருக்கிறது.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் தம ஜனத்தை ஆசீர்வதித்ததினால்
இந்த திரட்சியான அம்பாரம் மீந்திருக்கிறது என்றான்.
திரட்சியான அம்பாரம் மீந்திருக்கிறது என்றான். அப்போ என்னைக்கு ஆலயத்துக்கு நீங்கள் வரும்போது கர்த்தருடைய ஆலயத்திற்கு நீங்கள் ஆண்டவருக்கண்டு தசம காணிக்கைகளை கொண்டு வர தொடங்கின நாள் முதல், நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நான அபிஷேகம் பெற்று என்னைக்கு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுனால, அப்போ கர்த்தருக்கு கொடுக்கறதுனால முதலாவது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுறீங்க, ரெண்டாவது திருப்தியாக இருக்கிறீங்க, மூன்றாவது மிச்சம் மிச்சமாக இருக்குது. அரிசியில் மிச்சம் இருக்குது, மாவுல மிச்சம் இருக்குது, எண்ணெயில் மிச்சம் மிச்சமாக இருக்குது, இன்னும் மூட்டை மூட்டையாக இருக்குது. இவ்வளோ ஆசீர்வாதங்கள் அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, எங்கெங்கெல்லாம் இருக்குது கணக்கிட முடியாத அளவுக்கு. இப்படிப்பட்ட மீதம் இருக்கிறதுக்கு ரகசியம் என்ன? நாங்கள் என்னைக்கு ஆலயத்தில் கர்த்தருக்கண்டு நாங்கள் காணிக்கை கொண்டு வர தொடங்கினோமோ அந்த நாளிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதித்தனால நாங்கள் திருப்தியாக இருக்கிறோம். மிச்சம் இருக்கு, இன்னும் மீதி இருக்குது. இந்த வருஷத்தில் சாப்பிட்டு செலவு பண்ணி கல்யாணம் முடித்து பிள்ளைகளுக்கு ஆறு வாங்கி, வீடு வாங்கி, தோட்டம் வாங்கி, நிலம் வாங்கி, ஊழியம் செய்து ஊழியத்திற்கு கொடுத்து லட்ச லட்சமாக கொடுத்து கன்வென்ஷன் நடத்தி சுவிசேஷ கூட்டம் நடத்தி இவ்வளவோ காரியம் செஞ்சிருக்கிறோம். ஏழைகளுக்கு கொடுத்து மிஷினரி ஊழியத்தை தாங்கி சபையை கட்டி ஆலயத்தை கட்டி இவ்வளவு காரியம் செஞ்சிருக்கிறோம். இன்னும் இவ்வளவு ஆசீர்வாதங்கள் அப்படி சொல்லத்தக்கதான ஒரு மகிமை அந்த நாட்களில் இருந்திருக்குது தேவ ஜனங்கள்கிட்ட.
அங்கே ஒரு திருப்தி. அப்போது தேவனுக்கு நீங்கள் எப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்போவே உங்களுக்கு பரலோகம் பல ஆசீர்வாதங்களை ஆயத்தமாக்கி வச்சிருக்கு. அதை நீங்கள் கொடுக்க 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 வருஷத்துக்கு தகுந்த அளவு கூடணும், எல்லை கூடணும், உங்கள் தரிசனம் விரியணும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பூமியில கூட கூடாது, பரலோகத்தில் கூடும்போது தான் இந்த பூமியிலையும் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தர முடியும். தவறான கண்ணோட்டம் என்னன்னா, அது பூமியிலே சே சேர்த்து வைக்கிறதுனால திருடன் பல விதத்தில் வியாதியோ பிரச்சனையோ, நம்ம பிள்ளை ஏடாவிடா வாழ்ந்து ஏதோ ஒன்று பண்ணி பல லட்சம் கோடியை லாஸ் பண்ணிடுறான். இதே இது பரலோகத்தில் சேர்த்து வச்சா திருடனும் போக முடியாது, கண்ணை மூட முடியாது, திருட முடியாது. அப்போ பிள்ளையும் தேவ சித்தத்தை செய்ய பரிசுத்தமாக இருப்பான், தேவனை நோக்கி பார்த்திருப்பான். அவனுக்கென்று தேவை வரும்போது பல கோடி அந்த பூமியில் அவனுக்கு ஆசீர்வாதமாக இறங்கி வரும். முதலாவது அங்கே வைக்க வேண்டிய வேலையை இங்கே வைக்கிறதுனால தான் அநேகர் ப்ளஸ் இல்லை மைனஸில் இருக்கீங்க. விளங்கி கொள்ளுங்க. சத்தியத்தை சத்தியமாக பாருங்க, சத்தியத்தை சத்தியமாக அறிந்து கொள்ளுங்க, சத்தியத்தை சத்தியமாக ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு விடுதலை ஆசீர்வாதம் கடந்து வரும். கர்த்தர் இப்படிப்பட்ட மண்மையை மேன்மையான மகிமை உங்களுக்கு தருவாராக. இன்னும் மிச்சம் மிச்சமாக இருக்கு நீங்கள் சொல்ல போறீங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இருக்கணும்னா நீங்கள் வர வர விருத்தி அடையணும். கர்த்தர் கொடுக்கிற விஷயத்தில் ஆண்டவர் மகிமைப்படணும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.